வணக்கம், என் பெயர் ஆதித்யன். நான் MC ராஜாவை பற்றி பேச போகிறேன். இரட்டை வாக்குரிமை என்பதை அம்பேத்கர் கண்டுபிடித்த மாதிரியும் அதை ராஜா எதிர்த்த மாதிரியும் ஒரு கற்பனை கதையை பரப்பி MC ராஜாவுக்கு துரோகி முத்திரை குத்தி வரும் கூட்டத்திற்கு பெயர்தான் அம்பேத்கர்வாதிகள். ஆனால் உண்மை வரலாறு வேறு என்பது பல வரலாற்று அறிஞர்களுக்கு கூட தெரியவில்லை என்பது கசப்பான உண்மை. 1928இல் சைமன் கமிஷன் இந்தியா வந்தபோது அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் அமைப்பின் சார்பாக இந்தியா MC ராஜாவும் இந்தியா முழுக்க இருந்து வந்த 18 மாகாண அமைப்புகளில் 16 அமைப்புகள் இரட்டை வாக்குரிமை வேணும் என்று கேட்டார்கள். மீதம் இருந்த 2 ஒடுக்கப்பட்டோர் மாகாண அமைப்பு இரட்டை வாக்குரிமை வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். அதில் ஒன்று பகிஷ்ரத் பாரத் என்னும் பம்பாய் மாகாண அமைப்பு. அதன் தலைவர் டாக்டர் அம்பேத்கர். பட்டியல் மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை கொடுக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு இரட்டை வாக்குரிமை கொடுக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டார்கள். MC ராஜாவின் அகில இந்திய அமைப்பும் 16 மாகாண அமைப்புகளும் கூறிய இரட்டை வாக்குரிமையை சைமன் கமிஷன் நிராகரித்த போது அதை பாராட்டியவர் டாக்டர் அம்பேத்கர். திருச்சிற்றம்பலம். ஜெய் ஹிந்த்.